அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து மார்வாடிகள் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் எல்லாருமே ஓர் அளவிற்கு பணத்தில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்து உள்ளதாக அனைவருடைய ஒரு நினைப்பாக இருக்கு. அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக உண்மைதான். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நாம் ஆராயும் போது பல காரணங்கள் வந்து உள்ளது. அது வந்து நாம் தொடர்ந்து வருகின்ற வீடியோக்களில் பார்க்கலாம். ஏன்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, மார்வாடிகளினுடைய ரகசியம் அதை வந்து தொடர்ந்து போடுங்க அப்படின்னும், அந்த நகைகள் வந்து அதிகமாக சேர்வதற்கு வீடியோக்கள் போடுங்க அப்படின்னும் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த நகைகளுக்காகவே ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி நிறைய இருக்குது, நகைகள் சேர்வதற்கு நிறைய பரிகாரங்கள். அதில் வந்து சிலதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மார்வாடிகள் ரகசியம் இதுவும் இருக்குது. இப்போ வந்து அதற்காகவே ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு தனியாக நான் போட்டு வைக்கிறேன், இந்த வீடியோ உட்பட. இனி வருகின்ற காலங்களில் இந்த மார்வாடிகளினுடைய ரகசியங்களை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி நிறைய செல்வ வளம் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய வேதங்கள், நம்முடைய புராணங்கள் எல்லாமே வந்து நமக்கு பல ரகசியங்களை வந்து சொல்லியிருக்கு. அதாவது இந்தந்த பூஜைகள் இந்தந்த தினங்களில் இந்தந்த நேரங்களில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க குறிப்பாக அப்படின்னு பார்த்தா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் ஒவ்வொரு விரதம் இருக்குது, ஒவ்வொரு பூஜை இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒவ்வொரு நாட்களுக்கும் இருக்குது. அது எப்படிங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கிழமை, ஒரு திதி, ஒரு நட்சத்திரம், இந்த மூன்றும் சந்திக்கும் போது அதற்கே உண்டான யோகங்கள் ஏற்படும். அதற்கு வந்து ஒரு பூஜையை நம்முடைய ரிஷிகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மூன்றுமே வந்து வருடா வருடம் ஒரே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஏன்னா நாள் சேராது, அல்லது திதி சேராது, அல்லது நட்சத்திரம் வந்து சேராது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் அதற்கு எல்லாத்துக்குமே தனித்தனி பூஜைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து வரலட்சுமி நோன்பு எடுத்துக்கோங்களேன், அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாம் வந்து குறிப்பிட்டதை மட்டும் எடுத்து நாம் பண்ணுறோம். வருடத்தில் வந்து வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அமாவாசைகள், கிருத்திகைகள், அதற்கு பிறகு கொலு வைப்போம், இந்த மாதிரியெல்லாம் செய்வோம். ஆனால் இந்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் நிறைய பூஜைகள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் செலக்டடாக சிலதை மட்டும் நாம் பண்ணுறோம். ஆனால் அவர்கள் வந்து செல்வம் வந்து ஆகர்ஷணம் ஆவதற்கு அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய பூஜைகள் சொல்லப்பட்டிருக்கா, அது எல்லாத்தையுமே அவங்க வந்து பண்ணுவாங்க. ஆனால் வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தன ஆகர்ஷணம் அப்படின்றது எளிமையாக நடக்கும். அதனால தான் அவங்க வந்து பணத்தில் நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு நல்ல ஒரு பணம் செல்வ செழிப்போடு அவங்க இருக்கிறாங்க. நாமளும் வந்து அந்த மாதிரி பூஜைகளை வந்து ரொம்ப பெருசாக நிறைய பூக்கள், நிறைய தேங்காய், நிறைய பழங்கள், நிறைய சொந்த பந்தங்கள், நிறைய சமையல் இதெல்லாம் செஞ்சு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நிர்மலமான மனதோட, மனது நிறைந்த பக்தியோட அந்தந்த தேதிகளுக்கு, அந்த தேதி அப்படின்னு சொல்லும்போது அந்தந்த நாள், நட்சத்திரம், அதற்கு உண்டான சில தன ஆகர்ஷண பூஜைகள் இருக்குது. அதெல்லாம் நாம் செய்யும்போது கண்டிப்பாக நம்மிடத்துல கூட அதே அளவுக்கு செல்வ வளம், அதை விட மிஞ்சிய செல்வ வளம் அப்படின்றது நமக்கு ஏற்படும். ஆனால் நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நமக்கு நாமே தான் பிரச்சனை. நாம் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக, இந்த மாதிரி வந்து நள்ளிரவில் பன்னிரெண்டு மணிக்கு மகாலட்சுமி தாயார் வீட்டிற்கு வருவார்கள், பூஜை செய்யணும் அப்படின்னு. அதில் ஒரு ரெண்டு யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது, பன்னிரெண்டு மணிக்கு யாராவது பூஜை செய்வார்களா, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தம்ப்நெயிலில் ஆஹா ஓஹோன்னு போட்டு அவங்கள வந்து பார்க்கணும் இல்லை, வியூஸ் வந்து அதிகமாக ஏற்றிக்கணும் அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம போட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இதெல்லாம் வந்து புத்தகங்களில் நமக்கு இருக்குது. அது வந்து பாவம் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிந்தது என்ன, மற்ற யூடியூபர்ஸ் போடும்போது அதை பார்த்து காப்பி அடித்து போடுறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர மற்ற புராணங்கள் படிப்பதோ உபனிஷத்துக்கள் படிப்பதோ அவர்கள் செய்வதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் அவங்க வந்து கண்மூடி இதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நிச்சயமாக உண்டு உண்டு உண்டு. நானே அந்த மாதிரி நிறைய பூஜைகளை பண்ண பண்ணிட்டும் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு பூஜைகள் பண்ணுறதுனால நமக்கு நல்லது தான் நடக்கும். அந்த மாதிரியான பூஜைகளை நாம் செய்யும்போது நமக்கும் தன ஆகர்ஷணம் அப்படின்றது ஏற்படும். உங்களுக்கு நான் அதெல்லாம் சொல்லித்தரேன், நீங்கள் எல்லாமே பண்ணுங்க. எல்லாரும் செல்வ வளத்தோட கடன் இல்லாமல் இரு இருங்க. ஏன்னா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் அப்படின்றது வந்து ஒரு மனபாரமான ஒரு விஷயம். அதை வந்து போக்கிக் கொள்ளணும் அப்படின்னா செல்வம் அப்படின்றது நம்மக்கிட்ட வரணும். அப்படி வரணும்னா அது சும்மா வராது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ரூபாய் கூட நமக்கு வரணும் அப்படின்னா யோகம் இருந்தால் மட்டும்தான் வரும். கடனே ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கடன் கேட்குறோம் அப்படின்னா அவர் நமக்கு தரணும் அப்படின்னா அதற்கும் யோகம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது எந்த காசும் சும்மா நமக்கு வராது. நாம் வந்து பிரயத்தனப்படணும், செய்யணும். நமக்கு வேணும் அப்படின்னு நாமளே நாம் வந்து மெனக்கெடணும். அப்படி செய்யும்போது மட்டும்தான் அது நம்மை தேடி வரும். அதில் வந்து இந்த மார்வாடிகள் பின்பற்றக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பூஜை, ரொம்ப எளிமை. இது பூஜையா அப்படின்னும் நீங்கள் என்ன கேட்பீங்க. ரொம்ப எளிமை. சோளம், சின்ன சோளம், எடுத்துக்கங்க. இதை வந்து எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கே உங்களுடைய மனது சொல்லும், இத்தனை நாள் செய் போதும், இல்லை நீ இதை வந்து தொடர்ந்து செய் அப்படின்னு உங்களுடைய மனம் சொல்லும். அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் செய்துக்கங்க. இதை இதற்கு வந்து நிபந்தனை கிடையாது. இத்தனை நாட்கள், இத்தனை வாரங்கள், இத்தனை மாதங்கள் அப்படின்னு நிபந்தனை எதுவுமே கிடையாது. சோளம் பாக்கெட் கடையில் விற்கும், சூப்பர் மார்க்கெட்லேயோ அல்லது மளிகை கடையிலையோ அண்ணாச்சி கடையிலையோ விற்கும். அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. தினந்தோறும் படுக்க போகும்போது, கணவனாக இருந்தால் கணவன், மனைவியாக இருந்தால் மனைவி, படுக்க போகும்போது ஒரு துணியில் கட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து தலகாண கீழே வந்து வச்சுக்கோங்க. அளவு கிடையாது. ஒரு கையில் எடு கை நிறைய எடுத்தோமா ஒரு துணியில் வச்சு கட்டிட்டு தலகணைக்கு கீழே வந்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம படுக்கும்போது நமக்கு அது வந்து நமக்கு இரிட்டேட்டாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு காட்டன் துணியில் நல்லா வச்சு கட்டிட்டு படுத்துக்கோங்க. காலையில் எழுந்த உடனே அதை வந்து பறவைகளுக்கு போடுங்க. பறவைகள் உங்கள் வீட்டில் வருது, புறா வருது, பறவைகள் வருது, காகம் வருது அப்படின்னா அதுக்கு போடுங்க. இதெல்லாம் வராதுங்க, நாங்கள் போட்டால் கூட சாப்பிட்லங்க அது அப்படின்னா அதை வந்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அந்த நாள், அதாவது மறுநாள், இப்போ வந்து இன்றைய இரவு நீங்கள் தூங்குறீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா நாளைய தினம் பறவைகளுக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா அதை ஊற வச்சுட்டு கோமாதாக்கு கொடுத்துடுங்க. கையிலேயே நீங்கள் காட்டினா கூட அது நல்லா சாப்பிட்டுடும். அந்த மாதிரி கொடுத்துடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்து வாங்க. கண்டிப்பாக தன ஆகர்ஷணம் அப்படின்றது ஏற்பட்டு கடன்கள் அப்படின்றது சீக்கிரமாக அடையும். நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான பூஜை முறை. கண்டிப்பாக அனைவரும் செய்யுங்க. டேட்டா இருக்கும்போது இதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மற்றபடி மற்ற நாட்களில் தொடர்ந்து செய்யுங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.